نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، عن أبي سعيد الخدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال: كانت الامرأة من بني إسرائيل قصيرة يمشي مع امرأتين طويلتين، فاتخذت بالرجلين من خشب إلى آخره، أو قال النبي صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, இன்று நாம் பார்க்கக்கூடிய பாடம் நறுமணம் உபயோகித்தல், அதில் இயற்கையான நறுமணங்களை உபயோகித்தல் அல்லது அதை கொடுக்கக்கூடிய சமயங்களில் மறுக்கலாமா கூடாதா என்பதை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கின்றோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பனி இஸ்ரவேலர்களுடைய சமூகத்தில் குட்டையான பெண் ஒருத்தி இருந்தாள். அவள் உயரமான இரு பெண்களுடன் நடந்து செல்வாள். அவளை பார்த்து மக்கள் பரிகாசம் செய்தனர், கேலி கிண்டல்கள் செய்தனர். ஆகவே அவள் மரக்கட்டைகளாலான காலணிகளை பொருத்தி உயரமாக அவ்விரு பெண்களுக்கு சமமாக தன்னை ஆக்கிக் கொண்டாள். மேலும் தங்கத்தினால் ஆன மோதிரம் ஒன்றையும் அவள் அணிந்து கொண்டாள். அது ஒரே ஒரு உட்குழிகளை கொண்டதாக இருந்தது. அது மூடப்பட்ட குழிகள் உடையதாக அந்த மோதிரம் செய்யப்பட்டிருந்தது. பாக்கி எல்லா பகுதிகளுமே அடைக்கப்பட்டு.
அந்த குழிக்குள் கஸ்தூரியை அந்த பெண்மணி நிரப்பியிருந்தார். கஸ்தூரி நறுமண பொருட்களில் மிகவும் சிறந்ததாகும். இவ்வாறு செய்து கொண்ட பின்னர் அவள் அவ்விரு பெண்களை விட பெண்களுடன் நடந்து சென்றாள். ஆகவே அவர்கள் அவளை மக்கள் அடையாளம் தெரியாத அளவிற்கு ஆக்கிக் கொண்டார். முன்னாடி குட்டையா போச்சு, இப்ப நட்டையா இருக்கக்கூடியது எப்படியாச்சு என்ன ஏதுங்கிறது மக்களுக்கு அடையாளம் தெரியாத அளவுக்கு மாற்றிக் கொண்டார். இனி அந்த ரெண்டு பேர்த்தோட சேர்ந்து போகக்கூடிய சமயத்துல என்ன செய்யும்? கையா அப்படி என்ன செய்யறாங்க, ஒரு உதவுறது. உதவும் பொழுது அந்த கஸ்தூரியுடைய நறுமணங்கள் கவலை செய்யக்கூடியதாக இருக்கும். இதை அறிவிக்கக்கூடிய ஷுஐப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லும் பொழுது சொல்றாங்க, கையை இப்படி உதறினாங்க. வந்து நறுமணங்களில் சிறந்த ஒன்றாக கஸ்தூரி இருக்கின்றது என்பதை சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சம்பவத்தை நினைவூட்டி சொல்கின்றார். மக்களை எல்லாம் அதன் பக்கம் கவரக்கூடியதாக ஆக்கிக் கொண்டார் என்பதாக. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸ்களில் சொல்லும் பொழுதும் ஒரு இடம் வாசனை திரவியம் எடுத்துக் கொள்ளுமாறு கோரப்பட்டால், ஒரு தோட்டம் வந்து ஒருத்தர் என்ன சொன்னாரு, அத்தர் கொண்டு வந்திருக்காங்க, இப்ப அவங்களை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது போல இந்த நறுமணமான பொருள்களை கொடுக்கக்கூடிய சமயத்தில் எடுத்துக்கொள்ளுன்னு சொன்னா அதை அவர் மறுக்க வேண்டாம். அது என்ன செய்யக்கூடாது? இல்லைங்க வேணாங்க அது சொல்லி அது மறுக்க கூடாது, மறுக்க வேண்டாம். ஏனெனில் அது எடுத்துக்கொள்வதற்கு எளிதானதாகவும் சிறந்த நறுமணமாகவும் ஆகும். நறுமணங்களில் சிறந்தது இந்த கஸ்தூரி என்பதையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தி கூறுகின்றார்கள். அதே சமயத்தில் அதில் கொண்டு போய் கொடுப்பதற்கு எளிதான ஒன்றாக இருக்கின்றது. ஏன் அப்படின்னா இந்த கஸ்தூரி எங்கே இருந்து வருகின்றது, எதுவோ வருகின்றது என்பதை பார்க்கப்படும் பொழுது இது பயன்படுத்துவதற்கும் மிகவும் லேசான ஒன்றாக ஒரு பொருளாக இருக்கும். ஒரு திரவியம் போலதான் ஒரு இதுதான் இருக்கும் கஸ்தூரிங்கிறது. பெரும்பாலும் ஆஸ்திரேலியாவில் காணப்படக்கூடிய கொம்பில்லான ஆண் கஸ்தூரி மானில் இருந்து இது இருக்கக்கூடிய ஒரு திரவியமாக இருக்குது. இது இந்த கஸ்தூரியை உடையிலும் உடலிலும் பயன்படுத்துவதும் எந்த ஒரு எஃபெக்டும் சைடு எஃபெக்டும் செய்யாது. விற்பனை செய்வதும் அனுமதிக்கப்பட்ட உள்ளதாக இருக்கிறது. நம்முடைய மார்க்கத்தினுடைய சட்டப்படி இத உடையில தரவாலும் சரி, உடம்புல தரவாலும் சரி, அல்லது விற்கிறோம் வாங்குறோம் இதெல்லாம் செய்யறோமே, இதனால இது தடை செய்யப்பட்ட பொருள் அல்ல, மார்க்கம் அனுமதிக்கப்பட்ட பொருள். அதே சமயத்தில் மருத்துவ ரீதியில உடம்புல தடவுனாலும் கூட இதனால சைடு எஃபெக்டுகள் என்பது ஏற்படாது என்பதையும் நாம் வழங்க முடிகின்றது. அது ஒரு தூய்மையான பொருளாகும் என்பதாகவும் அதை அறிவிக்கின்றார்கள். அருமைக்குரிய சகோதரர்களே, இந்த இடத்துலதான் நாம பார்க்க வேண்டியது, இயற்கையான நறுமணங்களை அதிகம் பயன்படுத்தியிருக்கின்றார்கள், பயன்படுத்துவதற்கு நமக்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார்கள். அதை ஒரு மனிதனுக்கு கொடுக்கக்கூடிய சமயத்திலும் கூட நிராகரிக்காதீர்கள் என்பதும் நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். ஏன் அப்படின்னா, இதை இன்னைக்கு விளங்காததன் காரணத்தினால் இதெல்லாம் பிதாத்து, இதெல்லாம் இஸ்ராப்பு அப்படின்னு சொல்லி ஒதுக்கக்கூடிய நிலைமையில வந்துடும். ஒரு நல்ல காரியங்களுக்கும் சரி, அல்லது ஒரு துக்க காரியங்களிலும் சரி, ஏன் இந்த மலர்களை உபயோகிக்கின்றார்கள்? அவன் பார்க்கிறான், கல்யாணத்துக்கு மாப்பிள்ளைக்கு மாலை எடுத்து கொண்டு வாங்க அப்படின்னாங்க. எதனால அந்த மாலை எடுத்து கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்களே, எதுக்கு? எல்லோரும் ஒரே மாதிரிதான் இருப்போம். அது நறுமணம், இயற்கையான நறுமணங்கள் அந்த மணமகனின் மீது இருந்து கமல வேண்டும், துண்டாக அதை எடுத்து காட்ட வேண்டும் என்பதற்காக தான் அந்த மாலையை அணிவிக்க சொல்லி நறுமணமான மாலைகளை அணிவிக்கப்பட்டு அழைத்து வரப்படுது. இன்னைக்கு மாலைங்கிற பேர்ல என்னென்னமத்தையும் செஞ்சு கொண்டு வர்றாங்க. அது அதை சொல்வதற்கல்ல, வாடியே இல்லாத பூக்களை போட்டு மாலை டெக்கரேஷன் பண்றேன்னு சொல்லிட்டு அழகு பண்றேன்னு சொல்லிட்டு மாப்பிள்ளைக்கு போட்டு இந்த செஞ்சு கொண்டு வர்றாங்க. அந்த இதுக்கு இல்ல, நறுமணம் மிக்க இந்த ரோஜா பூ, மல்லிகைப்பூ, இயற்கையான நறுமணங்கள் வரக்கூடிய மாலைகள். அதே போல சில விஷயங்கள் இறந்தவர்களுடைய ஜனாசாக்களின் மீது போட்டு கொண்டு வருவாங்க. அது ஏன் அப்படின்னா, அதுல இருந்து ஒரு துர்வாடைகள் வெளியேறக்கூடிய, நஜீசுகள் வெளியேறக்கூடிய சமயங்களில் வரக்கூடியவர்கள் மத்தியில் ஒரு ஜனாசாவை கொண்டு வரக்கூடிய சமயங்களில் நறுமணங்கள் வீசப்பட வேண்டும். துர்வாடைகள் வந்து யாருமே பக்கத்துல நெருங்க மாட்டாங்க. அதனாலதான் நம்ம கற்பூரங்கள், அதே போல பன்னீர் தெளிக்கக்கூடியது, இந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நறுமணத்தை வந்து புகையாக பள்ளி வாசல், அதாவது இருக்கக்கூடிய வீடுகளாக இருக்கட்டும் அல்லது எல்லா இடங்கள்ல வந்து என்ன செஞ்சிருக்காங்க, இந்த கட்டைகளை, நறுமண கட்டைகளை வந்து எரிச்சிருக்காங்க. புகை போடுறோம்ல, நீங்க நம்ம புகை போடக்கூடிய சாம்பிராணி போக போறோம்னு சொல்றோம்ல, அதுதான் அந்த புகைகளை அவங்க போட்டிருக்காங்க. அவர் போட்டு சொல்லியிருக்காங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் செய்திருக்கின்றார்கள் என்பதாக. அதனாலதான் இன்னைக்கு பார்த்தோம்னா காபத்துல்லாவுக்குள் உள்ளே நுழையக்கூடிய சமயங்கள் ஒரு நறுமணங்கள் அடித்துக் கொண்டே இருக்கும். அங்கு அது புகைகளை போடப்படுகின்றது. இந்த வாசனை திரவத்திலேயே புகைகளை அங்கு போடப்படுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு செய்யும்போது செஞ்சிருக்காங்க ஒன்னும், அதுல எப்போதுமே வந்து வெறும் கட்டையை தான் எரிப்பாங்களா. சில சமயம் வந்து கற்பூரத்தையும் போடுவார்கள், அதுல போட்டு எரிப்பாங்க. இது ரசூலுல்லாஹி செஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க செஞ்சு காட்டாங்க என்பதும் நம்ம ஹதீஸ்களில் பார்க்க முடிகின்றது. ஆக நறுமணங்கள், இயற்கையான நறுமணங்களை நாம் உபயோகிப்பது தவறில்லை. அதே சமயத்தில் இந்த ஸ்ப்ரே போன்ற ஐட்டங்களை பார்த்தோம்னா அதுல பார்த்தோம்னா தெரியும், நீங்க பின்பக்கம் திரும்பி பாருங்கள் என்னென்ன பொருள்கள் கலக்கப்பட்டிருக்கிறது. ஆல்கஹால் எனக்கூடிய பொருள்கள் 0.1இலிருந்து, 0.1இலிருந்து அதற்கு மேலாக கலக்கப்படுகின்றது. அதனால் அதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. அது போன்ற விஷயங்களை அது ஸ்ப்ரே தான் பண்றோம். ஸ்ப்ரே பண்றதின் காரணத்தினால வந்து நம்மளுடைய உடம்பெல்லாம் படுது அப்படின்னா அதுவும் ஆல்கஹால் தான் என்பதை நாம் உணர வேண்டும். வல்ல அல்லாஹ் இதை படித்தோம், இதை கேட்டோம், அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக்கி தந்தார் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி, சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக, வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த, வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன். வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.